இந்த தலைவருடைய சுற்றுப்பயணம் எல்லாம் ஒவ்வொரு நாளும் சிறப்பாக சென்று கொண்டிருந்த போதுதான் இந்த கரூர் பெரும் துயரம் நம்ம எல்லாம் வதைத்தது இதிலிருந்து நம்மளும் சாதாரண இந்த திமுக மாதிரியான இந்த ஒன்றரை லட்சம் பேர் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் மறைந்தார்கள் அதுலேருந்து பல பேர் அதில் தான் புதிதாக அரசியலுக்கு வந்தவர்கள் நான் உட்பட அப்போது நடந்த கொடுமையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் பேர் இறந்து கொண்டிருந்தார்கள் அப்போ போய் திமுகவுடைய தலைவர்கள் எல்லாம் டெல்லியில் உட்காந்து அமைச்சரவை பேரம் பேசிட்டு இருந்தாங்க நான் ஒன்றும் அந்த மாதிரியான அரசியல்வாதிகள் இல்லை ஒவ்வொருவரும் இந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்களை நினைத்து கிட்டத்தட்ட இப்போ இல்ல இன்னும் பல ஆண்டுகள் அவர்களோட கண்டிப்பாக துணை நிற்போம் நாம் ஒன்றும் திமுகவோ மற்ற கட்சியோ அது கண்டிப்பா நமக்கு ஒரு மீள முடியாத துயரம் மற்றபடி இந்த கேஸ் இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை இது எல்லாம் எதிர்கொள்வோம் ஒன்னும் பிரச்சனை இல்லை இந்த நாற்பத்தி ஒரு பேருடைய மரணம் மட்டும்தான் நம்மை பேரிடியாக தாக்கியது எனக்கு என்னை பொறுத்தவரை நம் தலைவர் வாழ்நாள் முழுவதும் இதிலிருந்து மீள மாட்டார் என்பதில் கண்டிப்பாக உறுதியாக நிச்சயமா இருக்கிறோம் ஏனென்றால் மக்களுக்காக வந்த ஒரு தலைவருக்கும் மற்றவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான்